காலையில் ஒழும்பின உடனேயே நாங்கள் பல்லு விளக்குறோமோ இல்லையோ, முதல்ல போய் போட்டு குடிக்கிறது இந்த டீ தான். அதுலேயும் மசாலா Chaitea போட்டு குடிச்சு பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு புத்துணர்ச்சியாகவும் இருக்கும். எப்படி அதை தயாரிக்கிறதுன்னு பாருங்க. கொஞ்சம் ஏலக்காய் எடுத்து, கொஞ்சம் கிராம்பு, கருவா, கொஞ்சம் மிளகு, கொஞ்சமாக சின்ன சீரகம் அண்ட் இது என்ன சோம்பு, வேர்க்கம்புன்னு சொல்லுவீங்கன்னா அதையும் போட்டு வறுத்து போட்டு கொஞ்சம் மணம் வரும் வரையும் வறுத்துட்டு ஒரு மிக்ஸி ஜாருக்குள்ளே போட்டு நல்லா பவுடரை அரைச்சிட்டு, நீங்கள் வேணுமெண்டா ஒரு போத்தலுக்குள்ளே நல்லா போட்டு இறுக்கி மூடி வச்சுட்டு ஒரு மாதமோ 2 மாதம் வரையும் பாவிக்கலாம். அப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணியை விட்டு உங்களுக்கு அளவாக டீ போடுறதுக்கு ஒரு கரண்டி தேயிலையும் ஒரு கரண்டி மசாலா சாய் தூளையும் போட்டு நல்ல ஒரு கொதி வர விட்டுட்டு ஒரு கப் பாலை அதுக்குள்ளே ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுட்டு நீங்கள் டீ குடிக்கிற கப்புக்குள்ளே அந்த நுரை வர வர நல்லா ஊற்றி போட்டு ஊண்டி அந்த ஆற்றும் போது நல்ல ஒரு நுரையொன்று வரும். அது இருந்தால் தான் டீயை பார்க்க ஒரு வடிவாக இருக்கும். நல்லா சுட சுட குடிச்சு பாருங்க, நல்ல ஒரு புத்துணர்ச்சியை நீங்களே உணர்வீங்க. அதுலேயும் அந்த மழை நேரத்தில் குடிச்சு பாருங்க, வழியால் காலை நீட்டிக்கொண்டு காலுக்கு மேலே கால் போட்டு கொண்டு ஒரு வானத்தை பார்த்து கொண்டு குடிச்சு பாருங்க, சும்மா அந்த மாதிரி இருக்கும். நீங்களும் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்க இதே முறையில். இது நான் இந்தியாவில் சென்னைக்கு போகும்போது இந்த ஐயாவுக்குன்னு நான் வியந்து நான் எப்படி ஒரு ஸ்டைலில் டீ போடுறாருன்னு பாருங்க. நானும் இப்படி வீட்டை வந்து ஒரு கப் போட்டு பார்த்து 2-3 கப்பை உடைச்சிட்டேன். அதே மாதிரி நீங்களும் செய்து விரும்பினா பாருங்கோ. இதுவும் ஒரு ரோட்டோர கடையில் தான் நான் பார்த்துட்டு வீடியோ எடுத்தேன்னா நல்லா இருக்குது பாருங்க. அவர் போகிற இதை பார்க்கவே எங்களுக்கு குடிக்கணும் போல் இருக்குது. நாங்கள் அப்புறம் டீயை விட சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கோ. லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட் பண்ணுங்கோ. Thank you.